நேயர்களே வணக்கம். நான் உங்கள் மார்ஷல். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு NakkeeranPrakash இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
பாஜக அதிமுக கூட்டணி அமைந்ததுக்கு பிறகு மேல் மட்டத்திலையும் ஒட்டுற மாதிரி தெரியல, கீழ் மட்டத்திலையும் ஒட்டுற மாதிரி தெரியலன்னு சொல்றாங்க. மீண்டும் மீண்டும் சர்ச்சையை கிளப்பி கொண்டிருக்கிறது பாஜக. அமித்ஷா மறுபடியும் கூட்டணி ஆட்சின்றாரு. ஒருவர் அதிமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சர் வேட்பாளர்ன்றாரு. எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலாக வந்து இந்த ப்ராப்ளம் வந்து பெரிய அளவுக்கு கிரியேட் ஆகிட்டே தான் இருக்கும். பிஜேபி வந்து ஏடிஎம்கே விரும்பலை. இப்போ எப்படி செல்வ பெருந்தகை சொன்னார்ல கரெக்டாக, பாமக குழப்பத்திற்கு காரணம் பாஜக அப்படின்னு. உண்மையிலேயே பாஜக தான் காரணம். அன்புமணியை ஒரு கேஸில் குடுக்கி அந்த கேஸை அவங்களே இல்லாமல் ஆக்கி, சரி தோழமை கட்சி தானே ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடலாம் அப்படின்னு ஆக்காமல் அதை ஒரு டே டு டே ட்ரையலுக்கு கொண்டு வந்து டெய்லி நீ ட்ரையலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு டேட்டா ஃபிக்ஸ் பண்ணும்போது தான் தைலாபுரத்தில் தகராறு வெடிக்குது அப்போது முன்னாடி. அதுக்கப்புறம் இப்போவும் அதே பிரச்சனை தான். அவங்க வந்து அன்புமணிக்கு எப்படியாவது மத்திய மந்திரி ஆயிடணுன்றது அன்புமணியுடைய டிமாண்டு, கனவு, கற்பனை, கோட்டை எல்லாமே மத்திய மந்திரி ஆகணும். அப்போது அவங்க சொல்கிறது வந்து நீங்கள் வந்து எங்களோட இணைஞ்சு போகணும் அப்படின்ற ஒரு லெவலுக்கு மேலே போயிட்டு பாமகவை வந்து பாஜகவோட இணைக்கணும் அப்படின்ற அளவுக்கு அவங்களோட டிமாண்ட் வந்து போகுது. இப்போது அவர் அந்த அளவுக்கு போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே தான் அவர் உருவாக்குன கட்சியை பாதுகாக்க தான் டாக்டர் ராமதாஸ் வந்து களத்தில் வர்றாரு. இது வந்து நீங்கள் இந்த மாதிரிலாம் கொண்டு போக முடியாது அப்படின்ற மாதிரி தான் அவர் களத்தில் வர்றாரு. அதே மாதிரி ஏடிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பிஜேபியோட ஒட்டலை, பிஜேபியை ஏற்கலை, பிஜேபியை விரும்பலை. இது இன்னைக்கு நேற்று இல்லை, சசிகலா காலத்துலேருந்தே அவங்க விரும்பலை. எடப்பாடி முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட உடனே இடி ரைடு, ஐடி ரைடெல்லாம் விட்டு தான் வந்து எடப்பாடியை வந்து கட்டுப்படுத்தி கொண்டு வந்து அவரை வந்து நரேந்திர மோடி ஆதரவாளராக மாற்றுறாங்க. எல்லாமே இடி ரைடு தான். இப்போது அவர் வந்து அதை ஒரு கட்டத்தில் உதறி தள்ளிட்டு வெளியில் வந்துடுறாரு. வெளில வந்து பாஜக அல்லாத அணின்னு ஒன்று கட்டணும், நிற்கணும் அப்படின்ற மாதிரிலாம் அவர் ஒரு முயற்சி பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அவங்க மகன் வந்து ஒரு கேஸில் மாட்டும்போது அதை வச்சு மிரட்டி திரும்பவும் அலையன்ஸுக்கு கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்தவங்க அங்கே வந்து எடப்பாடியுடைய கண்டிஷன் என்னன்னா, நீ வந்து சசிகலாவை கொண்டு வரக்கூடாது, ஓபிஎஸ்ஸை கொண்டு வரக்கூடாது, இந்த கட்சியில் ஒதுங்கி நிற்கக்கூடிய ஆட்கள், உதாரணத்துக்கு செங்கோட்டையன் மாதிரி ஆட்கள், இவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது அப்படிலாம் இவருடைய கண்டிஷன்ஸ் இருக்குது. அவர் அமித்ஷாவை வந்து காவிரியும் கோதாவரியும் இணைக்கிறதுக்காக பார்த்துட்டு வந்த பிறகு கூட அவர் வந்து ஓபிஎஸ்ஸை சேர்க்க மாட்டேன்னு தான் அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தார். ஸோ எடப்பாடிக்கு பேசிக்காக பாஜகவை பிடிக்கல, எந்த அதிமுக காரனுக்கும் பாஜகவை பிடிக்கல, ஒருத்தனு கூட பிடிக்கல, யாருமே அதை ஏற்றுக்கல. இப்போ ஜெயக்குமார்லாம் பேசிக்கிட்டே இருப்பார். இப்போ எங்கே பேசுறாரு ஜெயக்குமார்?
அமைதி ஆயிட்டார்.
ஏன் அமைதியானாரு? கேட்குற கேள்விகள் வந்து வலுவாக இருக்கு பிஜேபிக்கு எதிராக. இப்போ முருகன் மாநாடுன்னு சொல்லிட்டு ஒன்று போனாங்க. முருகன் மாநாட்டில் என்ன பண்ணாங்க அவங்க? உட்கார வச்சு அண்ணாவையும் பெரியாரையும் அசிங்கப்படுத்திட்டு பண்ணாங்க. இப்போது திமுக மாநாட்டில் கம்யூனிஸ்ட் தலைவர்களை உட்கார வச்சு அசிங்கப்படுத்தினா அந்த மாநாட்டில் கம்யூனிஸ்ட் தலைவர்கள் உட்காருவாங்களா? திமுக மாநாட்டில் அம்பேத்கரை இழிவுபடுத்தினா திருமாவளவன் அதில் உட்காருவாரா? ஆனால் இவங்க அண்ணாவையும் பெரியாரையும் உட்கார வச்சு அவமானப்படுத்துகிறாங்க. இப்போது செல்லூர் ராஜுன்ற ஒரு வீட்டில் அவர் வச்சிருந்த பணம் காணாமல் போது அந்த பணத்தை எடுத்தவனுக்கு முழுக்க முழுக்க பாஜக சப்போர்ட் பண்ணுது. அந்த பணத்தை மீட்டு கொடுக்குற வேலையில் ஈடுபடுறது யாருன்னா அங்கே இருக்கிற லோக்கல் மினிஸ்டர் மூர்த்தியும் தமிழ்நாடு காவல்துறையும் ஈடுபட்டு அவருக்கு ஒரு 80% இப்போ மீட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் எந்த விதத்துலேயும் சிங்க் ஆகலை. இப்போது RSS நூற்றாண்டு விழா நடக்குது, அதில் யார் கலந்துக்கணும்? எடப்பாடி பழனிசாமியை கூப்பிடணும். எடப்பாடி பழனிசாமி அதில் கலந்துக்கணும். ஆனால் கலந்துக்கிறவர் யார்?
வேலுமணி.
வேலுமணி. ரைட்டுங்களா? வேலுமணி அமித்ஷாவை போய் பார்க்குறாரு. போய் பார்த்துட்டு நைட்டோட நைட்டாக பார்த்துருக்காரு. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி பார்த்துட்டு வந்த உடனே அமித்ஷா பேட்டி கொடுக்குறாரு. பேட்டியில் வந்து அதிமுகவை சேர்ந்தவர் ஒருத்தர் முதலமைச்சராக வருவாருன்னு சொல்றாரு. அப்போ யாரை சொல்றாரு அவரு? வேலுமணியை சொல்றாரா? எடப்பாடியை சொல்றாரா?
ஓகே.
யாரை சொல்றாரு?
வேலுமணி அவர்கள் பார்த்தது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியுமா?
தெரியும், தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஒரு 5 பேரோட போய் பார்த்துருக்காரு வேலுமணி.
ஓகே. அதாவது முத நாள்.
அவர் பேட்டி வர்றதுக்கு முதல் நாள் போய் வேலுமணி பார்த்துட்டு வந்திருக்காரு.
ம்.
வந்தவுடனே அவர் பேட்டி கொடுக்குறாரு. அதே மாதிரி அதே டோன்ல கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் வரும்னு டிடிவி தினகரன் பேட்டி கொடுக்குறாரு. அப்போ இப்போ வர 8ஆம் தேதி அமித்ஷா இங்கே வராருன்னு நினைக்கிறேன். 8ஆம் தேதி எடப்பாடி டூர் ப்ரோக்ராம் அனௌன்ஸ் பண்ணிட்டார். நான் இங்கே இல்லை அப்படின்ற மாதிரி டூரை வந்து எங்கேயோ சென்ட்ரல் ஊட்டி பக்கத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. அது மாதிரி ஒரு டூரை வந்து அவர் அனௌன்ஸ் பண்ணி போகிறார் அவர். ஸோ வந்து டோட்டலாகவே ஒட்டலை. இவங்க இன்னும் சின்னம் தொடர்பான வழக்கு வந்து தேர்தல் கமிஷனில் இருக்குது, இன்னைக்கு வரைக்கும் இருக்குது, தேர்தல் கமிஷனில் இருக்குது. அதை வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டிப்புலேட்டட் டேட்டோட முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பெட்டிஷன் போட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அதுக்கு பிஜேபி ஈல்டே ஆகலை.
பிஜேபி டோட்டலாக ஏடிஎம்கேவை அழிச்சொழிக்குது, பாமகவை அழித்து ஒழிக்குது. அவங்க வந்து எப்போவுமே கூட்டணி சேரக்கூடிய கட்சிகள் எல்லாத்தையுமே அழித்து ஒழித்து சின்னாபின்னப்படுத்துறது தான் அவங்க வேலை. ரைட்டா? இங்கே ஒரு சைடில் அண்ணாமலையை தூண்டி விட்டு கூட்டணிக்கு எதிராகவே பேச வைக்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து சிங்கே ஆகலை, எந்த விதத்துலையும் சிங்க் ஆகாத ஒரு கூட்டணி. இந்த கூட்டணி தேர்தலில் தேரவே தேராது.
தேர்தலுக்கு ஃபர்ஸ்ட் போமா? தேர்தல் வரைக்கும்
தேர்தல் வரைக்கும் போகுன்றது தான் இருக்குது. இப்போது விஜய் வந்து கூட்டணிக்கு வருவாரா இல்லையா? விஜய் த்ரெட்டு. விஜய் உருவாகிறதே பிஜேபி தான். பிஜேபியோட இன்ஸ்ட்ரக்ஷனில் தான் அவர் உருவாகுறாங்க. இப்போ பெரியாரை எதிர்த்து இவ்வளோ பண்ணுறாங்க இவங்க. விஜய் எங்கேயாவது வாய் திறக்கிறாரா? முருகன் மாநாட்டில் பெரியாரை இழிவுபடுத்தி வீடியோ போட்டிருக்காங்க. விஜய் எங்கேயாவது வாய் திறந்தாரா? பெரியார் என் கொள்கை தலைவர்ன்றாரு. விஜய் எங்கேயாவது வாய் திறக்கிறாரா? பிஜேபி கவர்மெண்ட்டை எதிர்த்து அந்த வக்ஃபு சட்டத்துக்கு ஒரு கேஸ் போட்டார் வந்தாரே தவிர வேற ஏதாவது விஜய் வந்து பிஜேபி கவர்மெண்ட்டை எதிர்த்து பிஜேபியோட விஷயங்களை எதிர்த்து ஏதாவது செய்கிறாங்களா? இல்லை. திமுக வந்து ஒன்றிணைந்த தமிழகம் அப்படின்ற தலைப்பில் ஒவ்வொரு வீட்டுக்கும் 2 கோடி வீட்டுக்கும் போய் பாஜக அரசு செய்யக்கூடிய எல்லா மோசமான செயல்களையும் விளக்கி சொல்லி அவங்கக்கிட்ட பிரச்சாரம் பண்ணிட்டு அவங்கள வந்து திமுகவில் உறுப்பினராக சேர்றீங்களா அப்படின்னு ஒரு கேம்பெயின் நடத்துறதுக்கு ஒரு ஐடி விங்கு கான்ஃபரன்ஸ் வந்து இப்போ சமீபத்தில் சென்னையில் நடத்தியிருக்காங்க. திமுக ஐடி விங்கு, ஐபேக்கு, பென்னு உட்பட எல்லா அமைப்புகளும் சேர்ந்து அதில் ஒர்க் பண்ணுறாங்க. நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருக்காங்க, சுனில் உட்பட நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருக்காங்க. இப்படி ஒரு டீம் வந்து திமுகவுக்காக வேலை செய்யுது. அதிமுகவுக்காக எங்கே வேலை செய்யுது டீமு? எல்லா இடத்துலையும் தகராறு. வேலுமணி நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர்னு பிரச்சாரம் பண்ணிட்டு வர்றாரு. என்னை முதலமைச்சர் ஆக்குங்க, எடப்பாடி முதலமைச்சர் ஆக வேணாம், நான் முதலமைச்சர் ஆகலாம், கூட்டணி ஆட்சி அமைச்சுக்கலாம், எல்லா வேலையும் நம்ம பார்த்துக்கலாம், பாஜக துணை முதலமைச்சர் நான் தரேன் அப்படின்னு ஒரு ஆஃபரை வந்து வேலுமணி வந்து முன்வைக்கிறார். பிஜேபி தலைமைகிட்டயும் முன்வைக்கிறார், பிஜேபி கிட்டேயும் முன்வைக்கிறார். பிஜேபி அதை என்கரேஜ் பண்ணுது. அப்போ அதிமுகவை வந்து பிஜேபி நிர்மூலமாக்க பார்க்குது. அதை எதிர்த்து ஃபைட் பண்ணக்கூடிய ஆள் தான் எடப்பாடியா இருக்காரு.
இப்போ முதலமைச்சர் வேட்பாளருக்குள்ளேயும் சிக்கல் நிலவுது. இது கட்சிக்குள்ள என்ன மாதிரியான தாக்கத்தை எடுத்துட்டு அதிமுக?
கட்சிக்குள்ள வந்து இவங்க அதிருப்தி தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சசிகலாவை சேர்க்கணும், ஓபிஎஸ் சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அதிருப்தி டீம் வந்து இருக்கு இல்லையா, ஆல்ரெடி இருக்கு. அந்த டீமுக்கு செங்கோட்டையனை வந்து பொதுச் செயலாளர், எஸ்பி வேலுமணி வந்து முதலமைச்சர் வேட்பாளர், இப்படி அவங்க ஒரு கேம்பெயினை வந்து எஸ்பி வேலுமணி கொண்டு போறார். சமீபத்தில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 20-25 எம்எல்ஏக்களை கூப்பிட்டு தனியாக ஒரு கூட்டமே நடத்தியிருக்காரு வேலுமணி, லீலா பேலஸில்.
ஓகே.
ஓப்பனாக ஒரு கூட்டமே நடத்தியிருக்காரு.
ஸோ வேலுமணி ஃபுல் ஸ்விங்கில் இருக்கார் அதிமுகவை உடைப்பதற்கு. எடப்பாடி இல்லாத அதிமுகன்றதை வந்து எமர்ஜ் பண்ணுறதுக்கு அவர் ஒரு ஃபுல் ஸ்விங்கில் இருக்கார் அவர். அதுக்கு நடுவில் தான் 2 மாவட்ட செயலாளர்களை இப்போ மாற்றிருக்காரு எடப்பாடி, எல்லாமே பண்ணியிருக்காரு. இந்த கட்சியில் ஐடி விங்கு ராஜ் சத்யன் வந்து எடப்பாடியோட மோதுறாரு அவர். பெரிய அளவுக்கு அந்த மோதல் வந்து நடக்குது. அந்த மாதிரி நிறைய ஏடிஎம்கேக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய தகராறு, பிஜேபி வந்து அதை விட பெரிய தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுதான் அதிமுகவுடைய நிலவரம். இதில் எப்படி அதிமுக கூட்டணி ஜெல்லா வருது, எலெக்ஷன் வரைக்கும் வர்றது?
தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்க அந்த சமயத்துல கூட்டணின்றது ஒரு ஜெல்லா ஒன்றுபட்டு வேலை செய்யணும், அப்பதான் அது பலப்படும், கிரவுண்ட்லயும் அதுதான் நல்லா இருக்கும். இது மாதிரி பிரச்சனைகளை கிளப்புவதன் மூலம் பாஜக என்ன சாதிக்க விரும்புது?
பாஜகவோட ஏம் வந்து அண்ணாமலை தான் சார் ரியல். அதாவது பிரபாகரன் சொல்வார், அமெரிக்காவுடைய கொடூரமான முகம் வந்து இஸ்ரேலு, அமெரிக்காவுடைய சாஃப்டான முகம் வந்து நார்வே அப்படின்னு. அது மாதிரி அண்ணாமலை வந்து பாஜகவுடைய கொடூரமான முகம். அண்ணாமலை ஃபார்முலா தான். அண்ணாமலை வந்து போன தடவை அதிமுகவை உடைச்சி ஓபிஎஸ் இவங்களை எல்லாரையும் கையில் எடுத்து 11%க்கு மேலே ஓட்டு, 18% எல்லா ஓட்டையும் சேர்த்து வாங்கினதா ஒரு பிக்சரை காட்டினா இல்லைங்களா? அந்த பிக்சரை வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ண தான் பிஜேபி விரும்புது. ஸோ அதிமுகவை டிசல்யூஷன் பண்ணுறது மூலமாக எல்லாத்தையுமே பண்ண முடியும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அவங்க அவங்களுடைய ஓட்டிங் பர்சன்டேஜை இன்க்ரீஸ் பண்ணி கொண்டு வராங்க. இப்போது நீங்கள் பிஜேபியை பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மினிஸ்டர் 2 எம்எல்ஏ ராஜினாமா பண்ணியிருக்காங்க. பண்ணி அவங்க வந்து பிஜேபி அங்கே ஸ்ட்ரெங்தன் பண்ணி கொண்டு வராங்க, டோட்டலாக கொண்டு வராங்க. கொண்டு வந்து அங்கே வந்து பிஜேபி ஆட்சியை வந்து தமிழ் மண்ணில் பிஜேபி இல்லைன்றாங்க இல்லையா, அதை வந்து முதல் முறையாக பாண்டிச்சேரியில் கொண்டு வர்றதுக்கான அனைத்து விதமான முயற்சிகளையும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் ரங்கசாமி உட்பட எல்லாரையுமே அவங்க பலி கொடுப்பாங்க. ரங்கசாமி கட்சியை உடைப்பாங்க அவங்க. அந்த மாதிரி நிலவரம் தான் அங்கே. அதே மாதிரி தமிழ்நாட்டில் பிஜேபியை வளர்க்குறதுக்காக அதிமுகவை பலி கொடுக்குறாங்க. ரெட்டை இலை சிம்பல் எனக்கு தெரிஞ்சு இந்த தேர்தலில் அதிமுகவுக்கு கிடைக்காத அளவுக்கு மிரட்டுவாங்க. எப்படின்னா பிஜேபியுடைய கால்குலேஷனுக்கெல்லாம் வந்து அதிமுக ஒத்து வரணும். பிஜேபி வந்து 25 சீட் தான் போ, இல்லைன்னா நாங்கள் வந்து எலெக்ஷன் டைமில் வந்து விஜயோட கூட்டணி வச்சுப்போம் அப்படின்லாம் மிரட்டுற மாதிரி பேசுவாங்க அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் ஏடிஎம்கேவால் பேச முடியாது. ஏடிஎம்கே வந்து பிஜேபி எவ்வளோ சீட்டுன்னு சொல்லுதோ அந்த சீட்டை ஏற்றுக்கணும்.
ஏற்றுக்குனாதான் பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸாகவே இருக்கும்.
ம்.
இல்லைன்னா அலையன்ஸாகவே இருக்காது.
ம், ம், ம்.
ரெட்டையிலை வந்து ஏடிஎம்கேக்கு தரமாட்டாங்க, முடக்கி போட்டுருவாங்க.
ம், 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 ம்.
நீ வந்து யார் கூட வேணால், விஜய் கூட கூட போய் கூட்டணி வச்சுக்கோ, யார் கூட வேணால் கூட்டணி வச்சுக்கோ, நீ தேர மாட்ட அப்படின்ற நிலைமைக்கு ஏடிஎம்கேவை பீஸ் பீஸாக உடைச்சிருவாங்க.
ம், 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 ம்.
அதுக்கு வேலுமணி ரெடியாக இருக்காரு.
அதான் எடப்பாடி பழனிசாமி உள்ள இருந்தா தானே பிஜேபிக்கும் வெற்றி கிடைக்கும்.
எடப்பாடி பழனிசாமி உள்ளே இருக்கணும் அப்படின்றது மட்டும் இல்லை, பிஜேபி வந்து மற்ற பிரிஞ்சவங்க எல்லாரையும் ஒன்றா சேர்க்கணும். அது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் இருக்குது. ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன், இந்த டீம் எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நிற்க வைக்கணும். அதிருப்திகளை எல்லாத்தையும் சமாளிக்கணும். பெரிய அளவுக்கு ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியோட பிஜேபி பண்ணாங்கன்னா ஓகே ஃபைன். அந்த மாதிரிலாம் பிஜேபி என்றைக்குமே எந்த கட்சியும் பண்ணாது. அப்படி பண்ணால் ஏடிஎம்கேவை மறுபடியும் வளர்த்து விடுற மாதிரி தானே அர்த்தம். ஏடிஎம்கேவை மறுபடியும் வளர்த்து விடுறதுக்கு பிஜேபி தயாராகல.
ம்.
எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் ஒரு 10 தோல்வி பழனிசாமியை வந்து 11வது தோல்வி பழனிசாமி ஆக்கிட்டு அந்த கட்சியை சின்ன பின்னமாக்குறது தான் அவங்களுடைய எய்ம்.
எடப்பாடி பழனிசாமி ஏன் அமைதியாவே இருக்காரு சார்?
அவரால் வேற ஒன்றும் செய்ய முடியாது. இப்போது தங்கமணி பார்த்தீங்கன்னா அவங்க சொந்தக்காரரு, நெருக்கமான சொந்தக்காரரு. வேலுமணி வந்து பிஸ்னஸ் பார்ட்னரு, ரைட்டுங்களா? வேற நீங்கள் எல்லாருமே வந்து எல்லா விதத்துலேயுமே ரிலேட்டட் அவருக்கு. ஓரளவுக்கு கட்சியை இன்டாக்டாக கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு அவர். ஆனால் அவரோட அந்த எஃபர்ட்டுக்கு வந்து பிஜேபி வந்து மிகப்பெரிய த்ரெட்டாகவே இருக்காங்க. அதில் குறிப்பாக வேலுமணி மிக மிகப்பெரிய த்ரெட்டு எடப்பாடிக்கு.
ம், ம். ம், ம், ம்.
அவரு தன்னை முதலமைச்சர் வேட்பாளர்னு வராரு.
இல்ல வேலுமணி ஃபேஸ் வேல்யூக்கு தமிழ்நாட்டுல நின்னு ஜெயிக்க முடியும் அப்படின்னு பிஜேபி நம்புதா?
நான் தான் வேலுமணி ஃபேஸ் வேல்யூக்கு ஜெயிக்க முடியும்னு நம்பலை. ஆனால் அதிமுகவை அழிக்கிறது மூலமாக அந்த ஓட்டு வங்கியில் அது வந்து ஒரு சாஃப்ட் இந்துத்துவா ஓட்டு, இந்துத்துவா வந்து அவங்களோட இது. அதுக்கு அடுத்தது வந்து இப்போ ஆடு அந்த காலத்துலேருந்து ஜெயலலிதா காலத்துலேருந்து ஏடிஎம்கே தான் சாஃப்ட் இந்துத்துவா, டிஎம்கே கிடையாது சாஃப்ட் இந்துத்துவா. இப்போ அவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் சாஃப்ட் இந்துத்துவாவாக வந்துக்கிட்டு இருக்காங்க. முருகன் மாநாடு அது இதெல்லாம் நடத்தி வராங்க. ஆனாலும் ஏடிஎம்கே அளவுக்கு சாஃப்ட் இந்துத்துவா வந்து பிஜேபி கிடையாது. பிஜேபி எதிர்பார்க்கக்கூடிய அந்த வாக்கு வங்கி இருக்கு இல்லையா, அப்பர் மிடில் கிளாஸு, பிற மொழியாளர்கள், அந்த வாக்கு வங்கி எல்லாமே வந்து ஏடிஎம்கே கிட்ட தான் இருக்கு. ஸோ அந்த வாக்கு வேணும் நமக்கு எதிர்காலத்தில் வந்து திமுக பாஜக அப்படி வரணும், அதை எதிர்பார்க்குறாங்க.
ம். இந்த மாதிரி பிஜேபி நிறைய விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருக்கு. கூட்டணி ஆட்சின்றது தமிழ்நாட்டுல எடுபடாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. உள்ள இருக்கிற மூத்த தலைவர்கள் கூட ஏன் சார் அமைதியா இருக்காங்க?
பேச முடியாது.
உங்களுக்கு எல்லார் மேலேயும் கேஸ் இருக்குது சார். இடி வந்து நுழையும் அப்படின்ற ஒரு பயம் வந்து எல்லாருக்குமே இருக்குது. பெரிய அளவுக்கான ஒரு பயம் வந்து எல்லாருக்கும் இருக்குது. இடி நுழையும், கேஸ் போடும், எல்லா மந்திரிகளுக்கும் இருக்குல்ல அந்த கேஸ் பயம். அதனால பயந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோடநாடு அது ஒரு கேஸு பெருசாக நிற்கிது அவர் மேலே. அதை வந்து இனிஷியேட் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. தங்கமணி மேலே சொத்து குவிப்பு வழக்கு இருக்குது, லோக்கல் கவர்மெண்ட் போட்டிருக்கு, அது இனிஷியேட் பண்ணுவாங்களான்னு இருக்குது. வேலுமணி மேலே இல்லாத கேஸே கிடையாது, அதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இனிஷியேட் பண்ணுமான்றது பயம் அவருக்கும் இருக்குது, வேலுமணிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வீரமணி, எந்த மணி எடுத்தாலும் சரி, அதில் ஒரு புடி வந்து பிஜேபி கிட்டே இருக்குது. இவங்க பயந்து தான் வாழணும். ஏன்னா இவங்க அவ்வளோ கொள்ளை அடிச்சிருக்காங்க, அதனால் இவங்களால பேச முடியாது ஒன்றும். அதான் நிலவரம். இப்போ ஜெயக்குமார் கூட திமுகவுக்கு போகிறேன்னு சொல்லி பேசினார். திமுகவில் சேர்த்தா அவரால் வந்து ப்ளஸ்ஸை விட மைனஸ் தான் அதிகம்னு திமுக முடிவு பண்ணி அவரை சேர்க்கல. அவர் என்ன பண்ணார், சைலண்ட் ஆயிட்டார், எதுவுமே பேசுறது கிடையாது, சைலண்ட் ஆயிட்டார். இப்போ ராஜேந்திர பாலாஜி தான் பேசுகிறாரு, அவரையும் சைலண்ட் ஆகிடுவாங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே பேசுறதுக்கு ஆள் யார்? எடப்பாடி மட்டும்தான் பேசக்கூடிய ஆள், அவரும் பேச மாட்டார். அதுக்கப்புறம் ஏடிஎம்கேடைய வாய்ஸ் என்ன வரப்போகுது? ஒன்றும் வரல. எடப்பாடி கொஞ்சம் ஃபைட் பண்ணுறாரு, கொஞ்சம் தூக்கி நிறுத்துறாரு, வராரு போகிறாருன்றதை விட இதில் வந்து வேலுமணி எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு போயிருக்காருன்னா, அவர் வந்து திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்களையும் மீட் பண்ணி பேசியிருக்காரு. அவரோட முயற்சி வெற்றி பெறுவதற்காக திமுகவுடைய ஆதரவையும் அவர் நாடி போயிருக்காரு. திமுகவையும் மறைமுகமாக இதுக்கு ஆதரவு தேடி போயிருக்காரு. ஒரு பக்கம் திமுக, ஒரு பக்கம் பாஜக, ஒரு பக்கம் அதிமுக. அதிமுகவில் வந்து ஒற்றுமையை உருவாக்கக்கூடிய தலைவர்கள் சசிகலாவோடையும் நல்லா இருக்காரு, ஓபிஎஸ் எல்லாரோடையும் நல்லா இருக்காரு. அவர் ஒரு ஃபுல் ரிபலை வந்து எடப்பாடிக்கு எதிராக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
செல்வ பெருந்தகை அவர்கள் சமீபத்தில் டாக்டர் ராமதாஸை சந்திச்சிருக்காரு. திமுக கூட்டணியிலிருந்து ஒருத்தர் பாஜக கூட்டணியிலிருந்து வந்திருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
அது ஒன்றும் இல்லை, செல்வ பெருந்தகையெல்லாம் ஒன்றும் கிடையாது. ராமதாஸை இப்போ எல்லாரும் சந்திக்கலாம், யார் வேணா சந்திக்கலாம். சவுக்கு கூட போய் சந்திக்க போறாரு ராமதாஸ், யார் வேணா போய் சந்திக்கலாம். அவர் ஓப்பன். அவர் 2 பேட்டி கொடுத்தாரு, நியூஸ் 18லேயும் தந்தி டிவிலையும். அந்த பேட்டி வெளியில் வரல. அதுக்கப்புறம் அவர் யூடியூபாக பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். யூடியூபாக கூப்பிட்டு பேட்டி கொடுக்குறாரு. இப்போ மார்ஷல் போனால் கூட இப்போ ராமதாஸ் சந்திக்கலாம். மார்ஷல் MGR டிவின்னொன்னா அவர் சந்திப்பார். அது மாதிரி எல்லாரும் அவரை சந்திக்கலாம். சந்திக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம்
இதுல அரசியல் கூட்டணி பின்னணி எதுவும் இல்லையா?
அதெல்லாம் கிடையவே கிடையாது. போனால் அவருக்கே உரிய பதில தான் சொல்லுவார் எல்லாருக்கிட்டையும்.
வைகோ திமுக கூட்டணிக்குள்ள என்ன நடக்குது சார்?
வைகோ திமுக கூட்டணிக்குள்ள பிரச்சனை இருக்குது. அவங்க மகன் வந்து வத்திப்பட்டி சின்னம் வாங்கி தனியாக நிற்கும் போதே அது பிரச்சனை தானே அது, ரைட்டா? அங்கே வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட் இருந்திருந்துன்னா இவர் வந்து மந்திரி ஆகியிருப்பார். காங்கிரஸ் கவர்மெண்ட்டு வந்திருந்தால் ஒரு மந்திரி ஆகியிருப்பார், மதிமுக மந்திரி ஆகியிருப்பார். வரல, அதனால் பிஜேபி அமைஞ்சதுனால அதுக்குள்ளே போக முடியல அவர். ஆனால் அவர் வந்து கட்சியை தனியாக நடத்தணும், தனக்குன்னு ஒரு எதிர்காலம் வேணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு 12 எம்எல்ஏக்கள் தேவை, அதுக்காக பேசுகிறாங்க. அந்த பிரச்சனைகள் என்பது இருக்குது. ஆனால் அவங்களாம் வந்து பிஜேபி கூட்டணிக்கு மறுபடியும் போவாங்களான்றதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரில. திருமாவும் காங்கிரஸும் ஏற்கனவே போகிறாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமாக மோளம் அடிச்சுக்கிட்டு இருந்தவனெல்லாம் தெரியும் எனக்கு தமிழ்நாட்டில். அது மாதிரி எதுவுமே நடக்கலை. அது மாதிரி இங்கேயும் இவங்களும் போக மாட்டாங்க.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.